வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். காதி விற்பனை 1.5 லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பிரதமர் மோடி பெருமிதம். அனைவரும் கதர் ஆடைகளை அணியுமாறு மனதின் குரல் நிகழ்ச்சியில் வேண்டுகோள். அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. சர்வதேச பிரச்சனைகள் குறித்து முக்கிய ஆலோசனை. வரி பகிர்வு குறித்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை எதிர்க்கட்சிகள் பரப்புகின்றன. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம். வரும் ஆகஸ்ட் மாதத்திற்கு பின் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இந்திய விண்வெளி வீரர் பயணிப்பார். மாநிலங்களவையில் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் வெள்ளத்தில் சிக்கி 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம். தில்லி துணைநிலை ஆளுநர் மற்றும் பல்வேறு கட்சி தலைவர்கள் கண்டனம். பொறியியல் படிப்புக்கான மாணவர் சேர்க்கை பொது கலந்தாய்வு நாளை தொடக்கம். மேட்டூர் அணை நிரம்புவதால் டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 12,000 கன அடி வீதம் தண்ணீர் திறப்பு. காவிரியில் வெள்ளப்பெருக்கு எதிரொலி. கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. ஆசிய கோப்பை மகளிர் 20 ஓவர் கிரிக்கெட் சாம்பியன் பட்டம் வென்றது இலங்கை அணி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு முதல் பதக்கம். துப்பாக்கிச் சுடுதலில் வெண்கலப் பதக்கம் வென்றார் மனு பாக்கர்.
விரிவான செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக்கில் உலக அரங்கில் நமது மூவண்ண கொடியை பெருமையோடு பறக்கவிடும் இந்தியர்களுக்கு சியர் ஃபார் பாரத் ஹேஷ்டேக் மூலம் ஆதரவு அளிப்போம் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான தமது மனதின் குரல் நிகழ்ச்சியின் 112வது அத்தியாயத்தில் நாட்டு மக்களுடன் உரையாற்றிய அவர், வீடுகள் தோறும் மூவண்ண கொடி இயக்கம் வரை பல்வேறு விஷயங்கள் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பிரதமர் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 112வது அத்தியாயம் இன்று அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பானது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பதவியேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இதில் ஒலிம்பிக் முதல் மாணவர்களுடனான கலந்துரையாடல் என பல்வேறு விஷயங்களை பிரதமர் பகிர்ந்து கொண்டார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் நிழல் படர்ந்துள்ள நிலையில் உலக அரங்கில் நமது மூவண்ண கொடியை பெருமையோடு பறக்கவிடும் இந்தியர்களுக்கு சியர் ஃபார் பாரத் எனும் ஹேஷ்டேக் மூலம் நாம் அனைவரும் ஆதரவளிப்பது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார்.
எனதருமை நாட்டுமக்களே, மனதின் குரலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வேளையில் உலகம் முழுவதும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் நிழல் படர்ந்திருக்கிறது. ஒலிம்பிக்ஸ் என்பது உலக அரங்கிலே நமது மூவண்ணக் கொடியை பெருமையோடு பறக்கவிடும் ஒரு சந்தர்ப்பத்தை, தேசத்தின் பொருட்டு சாதிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பை நமது விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்கிறது. நீங்கள் அனைவரும் நமது விளையாட்டு வீரர்களுக்கு தெம்பை அளியுங்கள். Cheer for Bharat.
சில நாட்களுக்கு முன்பாக கணித உலகிலும் கூட ஒரு ஒலிம்பிக் நடந்தேறியதாக கூறிய பிரதமர், சர்வதேச கணித ஒலிம்பியாட்டிலே பாரதத்தின் மாணவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டார்கள் என கூறினார். இதில் நமது அணியின் மிகச்சிறப்பான செயல்பாடு காரணமாக 4 தங்கப் பதக்கங்களும் 1 வெள்ளிப் பதக்கமும் கிடைத்தன என்றார். சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் இளைஞர்கள் பங்கெடுத்துக் கொண்ட நிலையில் இந்திய அணி சிறந்த 5 அணிகளில் ஒன்றாக வெற்றிகரமான இடத்தை பிடித்ததை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், அதில் கலந்து கொண்ட மாணவர்களுடன் தொலைபேசியில் பேசினார். அதில் கலந்து கொண்ட மாணவர்கள் புனேயை சேர்ந்த ஆதித்ய வெங்கட் கணேஷ், சித்தார்த் சோப்டா, தில்லியின் அர்ஜுன் குப்தா, கிரேட்டர் நொய்டாவின் கனவ் தல்வார், மும்பையின் ருஷில் மாதூர், குவாஹாடியை சேர்ந்த ஆனந்தோ பாதிரி ஆகியோர் பிரதமருடன் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அதில் தனக்கு கணிதத்தில் ஆர்வம் உண்டு என்ற மாணவர் ஆதித்யா 6ஆம் வகுப்பு கணிதத்தை ஆசிரியர் ஓம் பிரகாஷ் கற்றுக் கொடுத்ததாகவும், அதன் பிறகு தனக்கு கணிதத்தின் மீது ஆர்வம் வந்து இந்த வாய்ப்பு கிடைத்ததாகவும் கூறினார்.
IMOவில் இரண்டாவது முறையாக பங்கேற்ற சித்தார்த் தனக்கும் ஆசிரியர் ஓம் பிரகாஷ் சிறந்த பயிற்சி அளித்ததாக கூறினார். தன் தேசத்தின் பிரதமரோடு பேசுவது பெருமையாக இருப்பதாக கூறிய அர்ஜுன், தன் வெற்றிக்கான முழு பாராட்டும் அப்பா அம்மாவிற்குத்தான் போய் சேரும் என்றார். தன் மொத்த குடும்பமுமே இந்த போட்டியில் பங்கெடுத்ததாக கூறிய அர்ஜுன், முக்கியமாக தங்களோடு வினாத்தாளில் 3 கணித சிக்கல்கள் முன்வைக்கப்பட்டதாகவும் அதற்கு 4.5 மணி நேரத்தில் விடை கண்டுபிடித்தாக வேண்டிய கட்டாயம் இருந்ததாகவும் கூறினார். அசாம் மாநிலத்தில் உள்ள சராயி தேவு மைதாம் யுனெஸ்கோ மரபு சின்ன பட்டியலில் இடம்பெற உள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இந்த இடம் அகோம் அரச பரம்பரையின் தலைநகரமாக திகழ்ந்ததையும் நினைவு கூர்ந்துள்ளார்.
யுனெஸ்கோ உலக மரபு சின்ன இடங்கள் வரிசையில் இடம்பெற இருக்கிறது. இந்த பட்டியலில் பாரதத்தின் இது 43வது இடமாகும். ஆனால் வடகிழக்கு பகுதியை பொறுத்தமட்டில் இதுவே முதல் இடமாகும். நண்பர்களே, இந்த சராயி தேவு மைதாம் என்றால் என்ன, இதிலே அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது என்ற வினா உங்கள் உள்ளத்தில் எழலாம். சராயி தேவு என்பதன் பொருள் மலைகளில் இருக்கும் பிரகாசமான நகரம் என்பதே. இது அகோம் அரச பரம்பரையின் முதல் தலைநகரமாக இருந்தது. அகோம் ராஜவம்சத்தவர்கள் தங்கள் முன்னோர்களின் பூத உடல்களையும் அவர்களுடைய விலை மதிப்புமிக்க பொருட்களையும் பாரம்பரியமான முறையிலே மைதாமிலே வைத்தார்கள். மைதாம் என்பது சிறப்பான பெரிய மேடான ஒரு அமைப்பு. இதன் மேற்பரப்பில் மண்ணால் மூடி வைக்கப்பட்டிருக்கும். அடிப்பகுதியில் ஒன்று அல்லது மேற்பட்ட அறைகள் இருக்கும். இந்த மைதாமானது அகோம் சாம்ராஜ்யத்தின் காலஞ்சென்ற அரசர்கள் மற்றும் பிரபலஸ்தர்கள் மத்தியில் ஸ்ரத்தையின் அடையாளமாக கருதப்படுகிறது. தங்களுடைய முன்னோர்களிடத்தில் மரியாதையை வெளிப்படுத்தும் இந்த வழிமுறை மிகவும் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த இடத்திலே சமூக அளவிலான வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
தன்னுடைய கலாச்சாரத்தின் மீது பெருமிதம் கொள்ளும் தேசத்தால் மட்டுமே முன்னேற முடியும் என்பதை அடிப்படையாக கொண்டு சாலையோரங்களில் சுவர்களின் மீதும் சுரங்கப்பாதைகளிலும் மிக அழகான ஓவியங்கள் வரையப்பட்டு கலாச்சாரத்தை பிரபலப்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதை குறிப்பிட்டார். எடுத்துக்காட்டாக தில்லியில் பாரத் மண்டபத்தில் தேசம் முழுவதிலும் இருந்தும் அற்புதமான கலைப்படைப்புகள் இடம்பெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். ஹரியானாவின் ரோதத் மாவட்டத்தை சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட பெண்கள் கைவினைப் பொருட்களை தயாரிப்பதுடன் சுய உதவி குழுக்களோடு இணைந்து துணிகளில் பிரிண்டிங் மற்றும் சாயமிடல் மூலம் வண்ணங்களின் ஜாலத்தை மிளர செய்து லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் ஈட்டி வருவதாக கூறினார்.
இதேபோன்று ஒடிசாவின் சம்பல்புரி புடவைகள், மத்திய பிரதேசத்தின் மகேஸ்வரி புடவைகள், மகாராஷ்டிரத்தின் பைத்தானி, ஹிமாச்சலத்தின் பூட்டிகோ கம்பளி போர்வை, ஜம்மு காஷ்மீரின் கனி மேற்போர்வை உள்ளிட்டவை மக்களின் இதயங்களில் இடம் பிடித்திருப்பதை நினைவு கூர்ந்தார். #MyProductMyPride என்ற பெயரில் இப்படிப்பட்ட உள்ளூர் பொருட்களை பற்றி சமூக ஊடகத்தில் பதிவேற்றம் செய்யுமாறும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். காதி கிராமோத்யோக் பவனின் வியாபாரம் 1.5 லட்சம் கோடி ரூபாயை தாண்டியிருப்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்த பிரதமர், அனைவரும் கதராடைகளை வாங்கி அணிய வேண்டும் என்றும், நமது சுதந்திரத்தோடு தொடர்புடைய ஆகஸ்ட் மாதம் அதற்கு பொருத்தமாக இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதை தடுக்கும் வகையில் அரசு சார்பில் சிறப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதை நினைவு கூர்ந்த பிரதமர், போதைப் பொருட்களுக்கு எதிரான இந்த போரில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதற்கென போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அலுவலகம் அறிமுகப்படுத்தியுள்ள உதவி எண்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். புலிகள் நம் கலாச்சாரத்தோடு பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டவை எனவும், நாளை உலகெங்கும் புலிகள் தினம் கொண்டாடப்படும் நிலையில் புலிகளின் பாதுகாப்பிற்காக இதுவரை இல்லாத அளவிற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டினார். ராஜஸ்தானின் ரந்தம் போரில் தொடங்கப்பட்டிருக்கும் குல்ஹாடி பந்த் பஞ்சாயத்து இயக்கம் காடுகளுக்குள் கோடாரிகளை கொண்டு செல்ல மாட்டோம், மரங்களை வெட்ட மாட்டோம் என உள்ளூர் மக்களை கொண்டு சபதம் ஏற்றுள்ளதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள பிரதமர், இதன் மூலம் வனங்களில் புலிகளுக்கு சிறப்பான சூழல் தயாராகி வருவதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று மகாராஷ்டிரத்தின் தடோபா அந்தரி பகுதியை சேர்ந்த கோண்ட் மற்றும் மானா பழங்குடியின மக்கள் புலிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக காடுகளை சார்ந்திருப்பதை குறைத்துக் கொண்டதையும் சுட்டிக்காட்டினார். ஆந்திர பிரதேசத்தின் நல்லமலையில் வசிக்கும் செஞ்சு பழங்குடியின மக்கள் டைகர் டிராக்கர்ஸ் என்ற வகையில் வன உயிரினங்களின் இயக்கங்கள் பற்றிய தகவல்களை சேகரிப்பதையும், உத்தரப்பிரதேசத்தின் பிலிபித் எனும் இடத்தில் உள்ளூர்வாசிகளுக்கு புலிகளின் நேசன் என்ற தலைப்பில் புலிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழலை தவிர்க்கும் பணிக்கான பயிற்சி அளிக்கப்படுவதையும் எடுத்துரைத்தார். இப்படிப்பட்ட முயற்சிகளின் காரணமாகவே உலகம் முழுவதும் உள்ள புலிகளின் எண்ணிக்கையில் 70% புலிகள் இந்தியாவில் இருப்பதை பெருமிதத்தோடு கூறினார். அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தின்படி இந்தூரில் ஒரே நாளில் 2 லட்சத்திற்கும் அதிகமான மரங்கள் நடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்த இயக்கத்தோடு இணையும் போது நம்முடைய தாய் மற்றும் பூமித்தாய் என இருவருக்கும் விசேஷமான ஒன்றை செய்ததைப் போல உணர்வோம் என குறிப்பிட்டார்.
கடந்த சில ஆண்டுகளாக வீடுகள் தோறும் மூவர்ண கொடி இயக்கம் வெற்றியடைந்து வருவதாகவும், அந்த வரிசையில் இந்த ஆண்டும் வீடுகளில் மூவண்ண கொடியோடு உங்களின் சுய புகைப்படத்தையும் சேர்த்து harghartiranga.com என்ற மின்னஞ்சலில் தரவேற்றம் செய்யுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முன்பாக கடிதங்கள் மற்றும் மைகவ் அல்லது நமோ செயலி வாயிலாக மக்கள் அளிக்கும் ஆலோசனைகளை தமது சுதந்திர தின உரையில் தெரிவிக்க விரும்புவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். மேலும் தேசத்தின் புதிய சாதனைகளோடு மக்களின் பங்கெடுப்பின் புதிய முயற்சியோடு மனதின் குரலுக்காக ஆலோசனைகளை கண்டிப்பாக அனுப்புமாறு கேட்டுக்கொண்ட பிரதமர், எதிர்வரும் அனைத்து பண்டிகைகளுக்குமான தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறி உரையை நிறைவு செய்தார்.
மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் அரசாக செயல்பட பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்கள் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்களுடன் பாஜக தலைவர்கள் மேற்கொண்டு வரும் ஆலோசனைக் கூட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda ஆகியோரும் ராஜஸ்தான், திரிபுரா, மத்திய பிரதேசம், மணிப்பூர், உத்தரப்பிரதேசம், குஜராத், உத்தராகண்ட், அசாம், கோவா, சத்தீஸ்கர், அருணாச்சல பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஏற்கனவே பேசிய பிரதமர், மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற முதலமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்து திட்டப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். பாஜக தலைமையிலான மத்திய அரசு மக்கள் நலன் சார்ந்த நல்லாட்சியை நடத்த விரும்புகிறது என்றும் இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கான செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜக ஆளும் மாநில முதலமைச்சர்களுடன் பாஜக தலைமை ஆலோசனை மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும். வரி பகிர்வு குறித்து உண்மைக்கு புறம்பான தகவல்களை எதிர்க்கட்சிகள் பரப்புகின்றன என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். பெங்களூருவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக மாநிலத்திற்கு கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போதும் தற்போதைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் போதும் கர்நாடக மாநிலத்திற்கு ஒதுக்கப்பட்ட மத்திய நிதி பட்டியலை வெளியிட்டார். அதாவது 2004 முதல் 2014 ஆண்டு வரை கர்நாடகத்திற்கு 81,791 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும், அதே நேரம் கடந்த 2014 முதல் 2024 ஆண்டு வரை 2,95,818 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார்.
இது தவிர மத்திய அரசின் மானிய நிதியும் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் புள்ளி விவரங்களை எடுத்துரைத்தார். எனவே வரி பகிர்வு நிதி ஒதுக்கீட்டில் கர்நாடகத்திற்கு எந்த பாரபட்சமும் காட்டப்படவில்லை. இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தேவையின்றி பொய் தகவல்களை பரப்பி வருகின்றன என்றும் அமைச்சர் குற்றம் சாட்டினார்.
It is a wrong prachar which the current government in Karnataka keeps doing, which I'm sorry is not helping anybody, leave alone central government. Even people of Karnataka are not getting the factual information. So I want to put the facts before you. Between 2004 and 14, when UPA government was in power in Delhi, Karnataka received only 81,791 crores over 10 years. 81,791 crores. Between 2014 and 24, 10 years under Prime Minister Modi, Karnataka received 2,95,818 crores.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் உங்களின் பங்களிப்பிற்கு நன்றி.
உங்கள் வருமான வரி அறிக்கையில் உள்ள தகவல்கள் நேர்மையாக இருந்தால் உங்கள் வரியை திரும்பப் பெறுவதில் தாமதம் இருக்காது.
எனவே தவறான TDS, பொய்யான செலவுகள் மற்றும் குறைந்த வருமானம் ஆகியவற்றை காட்டுவதன் மூலம் அதிக பணத்தை திரும்ப பெற கோருவது உங்கள் வருமான வரியை திரும்ப பெறுவதில் தாமதத்தை ஏற்படுத்தலாம் என்பதில் எச்சரிக்கையாக இருங்கள்.
மின்னணு தாக்கல் செய்யப்பட்ட ஒவ்வொரு வருமான வரி அறிக்கையில் உள்ள தகவல்களை வருமான வரித்துறை முழுமையாக ஆய்வு செய்கிறது. ஏதேனும் முரண்பாடுகள் கண்டறியப்பட்டால் உங்கள் வருமான வரி அறிக்கை குறித்து வைக்கப்படலாம். CPC ITR உங்களுக்கு அறிவுறுத்தப்படும். 2 நினைவூட்டல்களை பெற்ற பின்னரும் 10 நாட்களுக்குள் திருத்தப்பட்ட வருமான வரி அறிக்கையை தாக்கல் செய்யவில்லை என்றால் உங்கள் வருமான வரி அறிக்கையை செயலாக்குவதில் தாமதம் ஏற்படலாம்.
உங்கள் வருமான வரி அறிக்கை தொடர்பான புதுப்பிப்புகளை அறிய மின்னணு தாக்கல் இணைய முகப்பில் உள்நுழைந்து உங்கள் டேஷ்போர்டில் செயலாக்க நிலை மற்றும் நிலுவையில் உள்ள செயல்களை சரிபார்க்கவும். வருமான வரி செலுத்தும் ஒவ்வொருவரும் நாட்டை கட்டமைப்பவரே.
காலம் மாறி பெய்கிற மழையோ புயலோ கவலைய மறந்துடுங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே. இயற்கை பேரிடரோ இல்ல வேறு ஏதோ பயிர் பாதிப்போ, அந்த கவலைய நீங்களும் தானே விட்டொழிங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, கவசம் கிடைச்சிடுமே.
हमने फसल बीमा योजना को अधिक प्रभावी बनाया, उसके दायरे में ज्यादा किसानों को लाए।
இதுவரை 19 கோடி 67 லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகளின் விண்ணப்பங்களுக்கு பயிர் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளன. காரிஃப் பயிர் காப்பீட்டிற்கு விரைவில் பதிவு செய்யுங்கள்.
வங்கி கிளைகள், காப்பீட்டு நிறுவனம், விவசாய கடன் குழு, பொது சேவை மையங்களை தொடர்பு கொள்ளவும் அல்லது www.pmfby.gov.in இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும்.
காப்பீட்டு நிறுவனத்தின் பிரதிநிதி மூலம் வீட்டில் இருந்தபடியே 8 செயலி மூலம் காப்பீடு செய்ய முடியும். பயிர் காப்பீட்டு தொடர்பான தகவல்களுக்கு ஹெல்ப்லைன் எண் 1447 அழைக்கவும்.
பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து சர்வதேச பிரச்சனைகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெறும் குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த நகரத்திற்கு சென்றுள்ளார். மாநாட்டிற்கிடையே அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனை டோக்கியோவில் இன்று சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவு, சர்வதேச விவகாரங்கள், வர்த்தக மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து பேச்சு நடத்தினார். இதனை அவர் தமது சமூக வலைதள பதிவிலும் பகிர்ந்துள்ளார். இந்நிலையில் இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்கும் குவாட் மாநாட்டில் பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் இந்தோ பசிபிக் பிராந்திய வணிக மேம்பாட்டிற்கான ஒத்துழைப்பு வழிமுறைகள் பற்றியும் விவாதிக்கப்பட உள்ளது. விண்ணில் வலம் வரும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அடுத்த ஆகஸ்ட் மாதத்திற்கு பின் இந்திய விண்வெளி வீரர் பயணிப்பார் என்று விண்வெளித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ அமெரிக்காவின் நாசா அமைப்புடன் இணைந்து இதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். புளோரிடா மாகாணம் கெனடி விண்வெளி மையத்திலிருந்து புறப்படும் விண்கலத்தின் வாயிலாக இந்திய வீரருடன் 3 அமெரிக்க வீரர்கள் பயணிப்பார்கள் என்றும் அவர் கூறினார். தில்லியில் உள்ள ராஜேந்திர நகர் எனும் பகுதியில் IAS பயிற்சி மையம் ஒன்றில் வெள்ளம் புகுந்ததில் ஒரு பெண், 2 ஆண்கள் என 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தில்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena மற்றும் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ராஜேந்திர நகரில் செயல்பட்டு வந்த இந்த பயிற்சி மையத்தில் குடிமை பணிகளுக்கான தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டடத்திற்குள் திடீரென வெள்ளம் சூழ்ந்த நிலையில் அடித்தளத்தில் உள்ள நூலகத்தில் சில மாணவர்கள் தஞ்சம் புகுந்தனர். சனிக்கிழமை மாலை 7 மணி அளவில் இந்த கட்டடத்தை வெள்ளம் சூழ்ந்தது. இதையடுத்து டெல்லி காவல்துறை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அப்பகுதிக்கு வந்து சிக்கியிருந்தவர்களை மீட்க தொடங்கினர். எனினும் ஒரு பெண் உட்பட 3 மாணவர்கள் உயிரிழந்துவிட்டனர். அஜாக்கிரதை மற்றும் மாநகராட்சியின் செயல்பாட்டில் மெத்தனம் போன்ற காரணங்களால் தான் இந்த சம்பவம் நேரிட்டதாக சக மாணவர்கள் குற்றம் சாட்டியதுடன் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் பதற்றம் நிலவியது. இந்த சம்பவம் குறித்து அதிர்ச்சியும் வேதனையும் தெரிவித்துள்ள தில்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா, நீர் தேங்கியது மற்றும் மின்கசிவு காரணமாக 3 பேர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியுள்ள அவர், இது பற்றி விரிவான அறிக்கை அளிக்குமாறு கோட்ட ஆணையருக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தில்லி மாநகரில் பாதாள சாக்கடை மற்றும் மழைநீர் போகும் கால்வாய் கட்டமைப்புகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேபோன்று பல்வேறு கட்சித் தலைவர்களும் மாணவர்களின் இறப்புக்கு இரங்கலும் வேதனையும் தெரிவித்துள்ளனர்.
மேட்டூர் அணை நிரம்பி வரும் நிலையில் பாசனத்திற்காக வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் அனைத்து அணைகளும் நிரம்பியுள்ள நிலையில் அங்கிருந்து காவிரியில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. 120 அடி கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 110 அடியை தாண்டிவிட்டது. நாளைக்குள் அணை நிரம்பிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு நீர் திறக்க வேண்டிய சூழ்நிலை நிலவுவதால் 13 மாவட்டங்களில் பாசன வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு காவிரி நீரை கடைமடைக்கு கொண்டு செல்ல செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சி மூலம் ஆலோசனை நடத்தினார். கர்நாடகா, கேரள மாநிலங்களின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாகவும் KRS மற்றும் கபினி அணைகளின் நீர்த்திறப்பு காரணமாகவும் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து 1,55,000 கன அடியாக உயர்ந்துள்ளது. 1,65,000 கன அடி நீர் காவிரியில் வெளியேற்றப்படுகிறது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீரின் வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கல் முழுவதும் அருவிகள் பாறைகள் தெரியாத அளவிற்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. குற்றால அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பொதுமக்கள் குளிக்க தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தற்போது சீசன் களை கட்டியுள்ள நிலையில் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் ஆர்ப்பரித்து தண்ணீர் கொட்டி வருகிறது. இன்று வார விடுமுறையை ஒட்டி சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து பாதுகாப்பு நலன் கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க போலீசார் தற்காலிகமாக தடை விதித்துள்ளனர். பெண் மாற்றுத்திறனாளிகள் வீல் சேரில் அமர்ந்தபடி கூடைப்பந்து விளையாடுவதற்கான பயிற்சி முகாம் சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டரங்கில் இன்று நிறைவு பெற்றது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த மாற்றுத்திறன் படைத்த வீராங்கனைகள் வீல் சேரை இயக்கி இப்போட்டிகளில் பங்கேற்பதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டனர். சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் வீடில்லா மகளிருக்கான உறைவிடம் என்ற அமைப்பின் ஏற்பாட்டின் பேரில் இப்பயிற்சி முகாம் நடைபெற்றது. மொத்தம் 35 பேர் இதில் பங்கேற்றதாகவும் இதுபோன்ற முந்தைய முகாம்களில் பங்கேற்ற பலரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் சாதனைகள் புரிந்திருப்பதாகவும் பலர் அரசு வேலைவாய்ப்புகளை பெற்றிருப்பதாகவும் இந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஐஸ்வர்யா ராஜலட்சுமி தெரிவித்தார்.
இன்னைக்கு காலகட்டத்தில் கவர்மெண்ட்ல நிறைய
இந்த முகாமின் இறுதி நிகழ்ச்சியில் DD Tamil தொலைக்காட்சியின் இயக்குனர் பி. குருபாபு மற்றும் பலர் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. நடப்பாண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு ஜூலை 22 முதல் 27ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு கலந்தாய்வு நடைபெற்றது. ஜூலை 22, 23 தேதிகளில் சிறப்பு பிரிவில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெற்றது. இதற்கு 710 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இந்த கலந்தாய்வு மூலம் 92 இடங்கள் நிரம்பின. இதனை அடுத்து சிறப்பு பிரிவினருக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு 25ஆம் தேதி தொடங்கி சனிக்கிழமையான நேற்று நிறைவடைந்தது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி பொதுப்பிரிவு கலந்தாய்வு திங்கட்கிழமையான நாளை தொடங்குகிறது. செப்டம்பர் 3ஆம் தேதி வரை இந்த கலந்தாய்வு 3 சுற்றுகளாக நடத்தப்பட உள்ளன. ஆசிய மகளிர் T20 cricket தொடர் இறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்ற இலங்கை அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. இலங்கையில் உள்ள ரங்கிரி தாம்புல்லா மைதானத்தில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்களை இழந்து இந்திய அணி 165 ரன்களை குவித்தது. அதிகபட்சமாக இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா 60 ரன்கள் அடித்தார். இதையடுத்து 166 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இலங்கை மகளிர் அணி விளையாடியது. அதிகபட்சமாக இலங்கை வீராங்கனை ஹர்ஷிதா 51 பந்துகளில் 69 ரன்கள் எடுத்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தார். 18.4 ஓவர் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 167 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்ற இலங்கை அணி முதன்முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் இன்று இந்தியா தனது முதல் பதக்கத்தை வென்றுள்ளது. 10 மீட்டர் பெண்கள் துப்பாக்கி சுடும் போட்டியில் இறுதி ஆட்டம் இன்று நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் பங்கேற்ற மனு பாக்கர் 221.7 புள்ளிகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார். இதன் மூலம் அவர் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஒலிம்பிக்கில் நாட்டிற்கு முதல் பதக்கம் வென்று கொடுத்த மனு பாக்கருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளதால் இந்த வெற்றி மேலும் சிறப்பு வாய்ந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.